அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வல அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் நிறைய சகோதர சகோதரிகள் கேட்ட ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீட்டில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, வேலை இருந்தும் போதிய வருமானம் இல்லை, சில பேருக்கு வேலை இல்லை, வியாபாரத்தில் அந்த அளவுக்கு ஒரு பரக்கத்து இல்லாமல் நஷ்டமாக போயின்னு இருக்கு. இதுக்கு ஏதாவது துவா கேட்டு நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டிருந்தாங்க. அதற்கு வேண்டி இன்னைக்கு நான் ஒரு சிறந்த குர்ஆன் துவாவை தான் சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் நல்லாவே பரக்கத்து அதிகரிக்கும், உங்கள் செல்வம் பல மடங்காக பெருகும். உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் உங்கள் குடும்ப செலவுகள் எல்லாம் போக மீதம் இருக்கிற அளவுக்கு இன்ஷால்லா நல்ல பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்கள் வீட்டில் உருவாகும். அதே போல தான் கடை நீங்கள் ஆரம்பித்தா வியாபாரம் சரியாக இல்லைனா கூட இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரலாம். இன்ஷால்லா வியாபாரத்தில் நல்ல ஒரு பரக்கத் கிடைக்கும். அந்த துவா எப்போ எப்படி ஓதணும் நான் சொல்கிறேன். அது துவா சொல்லி முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். முதல்ல துவா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ அந்த துவா என்னன்னு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். லில்லாஹி மாஃபிஸ் சமாவாதி வல் அர்த் இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹுக்கே உரியன. நிச்சயமாக அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன், புகழப்படுபவன். சூரா லுக்மானில் உள்ள வசனம்தான் இது. வானம் மற்றும் பூமியில் உள்ள அனைத்துமே அல்லாஹ்வின் கையில்தான் உள்ளது. அவனுடைய கட்டளைக்கேற்பதான் ஒவ்வொன்றும் நிகழ்கின்றன. நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு அந்த கஷ்டம் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, வறுமை, நோய் சொல்லிட்டு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டுமே. அவனால் மட்டுமே நம்முடைய துன்பத்தை நீக்க முடியும். அவனை அன்றி வேறு யாராலையும் நீக்க முடியாது. அதுதான் இந்த வசனத்தில் முதல் வரியில நாம கேட்கின்றோம். அடுத்து கடைசியாக இந்த வசனத்தில் நாம் அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் ரெண்டு பெயர்களை நம்ம கேட்கிறோம். அல் கனி, அல் ஹமீத். அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன், புகழப்படுபவன் என ரொம்ப சிறப்பான அல்லாஹ்வின் பண்புகளை கொண்ட இந்த ரெண்டு பெயர்கள் அல் கனி, அல் ஹமீத், இந்த ரெண்டு பெயரை கொண்டு இந்த துவாவில் நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறோம். வானம், பூமி மற்றும் அதில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்விற்கு சொந்தம் என அல்லாஹ்வின் ஆற்றலை வெளிப்படுத்தி அவனை புகழ்ந்து இந்த துவாவில் நாம் கேட்கின்றோம்.
ரொம்ப சிறப்பான ஆழமான கருத்துக்கள் கொண்ட துவா இது. அல்லாஹ் யாரிடமும் தேவையற்றவன், ஆனால் நாம் அவனிடம் தேவையுள்ளவனாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் அவனிடம் தேவையுள்ளவர்களாக இருக்கின்றோம். நமக்கு எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும். இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு துவாவை நீங்கள் தினமும் ஓதி வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டில் நல்ல பரக்கத் அதிகரிக்கும், உங்கள் கடையிலையும் நல்ல வியாபாரம் அதிகரிக்கும். இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா, ரொம்ப சின்ன துவா தான் இது. அதனால் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் ஓதலாம். குறைஞ்சது மூணு முறையாவது ஓதுங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையின் சஜிதாவில் ஓதுங்க. தொழுகை முடிஞ்சு ஓதி துவா கேளுங்க. தினமும் ஓதுங்க. உங்கள் கஷ்டம் தீரும் வரை ஓதுங்க. இந்த துவாவை நீங்கள் ஓத ஓத நிச்சயமாக உங்கள் வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்கள் கடையிலையும் நல்ல மாற்றம் ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். மனசில் நியத் வச்சு ஓதுங்க. கஷ்டம் தீரணும், வறுமை நீங்கணும், கடையில் நல்லா வியாபாரம் ஆகணும் சொல்லிட்டு நியத் வச்சு ஓதுங்க. உங்கள் வீட்டில் கஷ்டமாக இருந்தால் வீட்டில் இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. கடையில் வியாபாரம் இல்லை, நல்லா பரக்கத்தாக வியாபாரம் ஆகணும்னா கடையில் வச்சு இந்த துவாவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினச்சதை விட அதிகமான பலன் கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.